KOTRAKUDAI நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் சுப்பிரமணியன். ஒரு காலத்திலே தமிழ் திரைப்பட உலகிலே கொடிகட்டி பறந்தவர் தியாகராஜ எம் கே தியாகராஜ பாகவதர். அவர் உடல் முழுவதும் பத்து நகை போட்டிருப்பார். பத்து விரல்களிலும் பத்து மோதிரங்கள் போட்டிருப்பார். வைர கடுக்கன், இப்படி நகைகளோடு நடமாடும் நகைக்கடையாக திகழ்ந்தவர். அவருடைய பாடல்களை கேட்டு எல்லோரும் மயங்கி கொண்டிருந்த ஒரு நேரம். தமிழ் திரைப்பட உலகிலே ஒரு அவருடைய படம் மூன்று தீபாவளிகளை, ஹரிதாஸ் என்ற படம் மூன்று தீபாவளிகளை கடந்து ஓடிக்கொண்டிருந்தது திரைப்படங்கள் திரையரங்குகளிலே. அப்படிப்பட்ட தியாகராஜ பாகவதர் ஒரு கொலை வழக்கிலே சிக்கி சிறை தண்டனை அடைகிறார். அதிலிருந்து விடுதலையாகி வெளியே வந்ததற்கு பிறகு அவருடைய படங்கள் எதுவுமே ஓடவில்லை. சிவகவி என்ற ஒரு படத்தை எடுத்தார், அது சரியாக ஓடவில்லை. அவர் அவரை சுற்றி ம மொய்த்து கொண்டிருந்த அந்த மக்கள் கூட்டம் அவரை விட்டு க முழுவதுமாக ஒதுங்க தொடங்கியது. அதற்கு பிறகு அவர் கண் பார்வையும் குறைவுபட்டு அவர் இறந்து விட்டார். அவருடைய குடும்பம் அப்படி ஓஹோ என்றிருந்த அவருடைய குடும்பம் வறுமையிலே வாடுகின்ற ஒரு சூழ்நிலை. அந்த குடும்பத்திலே ஒரு திருமணத்திற்கு அன்றைய சபாநாயகராக இருந்த கே ராஜாராம் அவர்கள் சென்றிருக்கிறார். அந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலையை பார்த்துட்டு நேராக அங்கேருந்து திருமணம் முடிஞ்ச உடனே நேராக ராமாவரம் தோட்டத்திற்கு அவர் போகிறார். எம்ஜிஆரை பார்த்து, நான் இன்றைக்கு ஒரு திருமணத்துக்கு போயிருந்தேன், எம் கே தியாகராஜ பாகவதருடைய வீட்டு திருமணம், அங்கே அவர்களுடைய சூழ்நிலை மிக மோசமாக இருக்கிறது என்று சொன்னபோது உடனே அவர் சொன்னார், அங்கே இருக்கின்ற கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பாவு சண்முகம் அவர்களை அழைக்கிறார். நீங்கள் நாளைக்கு ராஜாராம் சொன்னது மாதிரி நீங்கள் தியாகராஜ பாகவதருடைய வீட்டுக்கு போய் அவர்களை நாலு பேரை நீங்கள் முதல் வகுப்பு சீட் எடுத்துக்கொண்டு திருச்சிக்கு அழைத்து வாருங்கள் என்று சொல்லிவிடுகிறார். அவரும் திருச்சிக்கு அவர்களை அழைத்து கொண்டு போகிறார். அங்கே மேடையிலே வைத்து கட்சியின் சார்பாக ஒரு லட்சம் ரூபாயை நிதியாக அங்கே கொடுக்கிறார். அவர்களே எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை. அது மட்டுமல்ல, அந்த கட்டிய அந்த குழு குழு அரங்கிற்கு தியாகராஜ பாகவதர் மன்றம் என்ற ஒரு பெயரையும் அங்கே வைக்கிறார். ராஜாராம் அவர்கள் எம்ஜிஆரிடம் சொல்லியது வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நிகழ்ச்சி நடந்து விடுகிறது. ஆக அவர் சொல்லுகிறார், நான் சொல்லி ஒரு நாள் ஆகிய ஒரு நாள் தான் இடையில் இருக்கிறது, அடுத்த நாளே இந்த காரியத்தை எம்ஜிஆர் செய்திருக்கிறார். அவர்தான் எம்ஜிஆர், அவர்தான் வள்ளல் என்று ராஜாராம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் எம்ஜிஆர். இந்த செய்தியை உங்களிடம் சொல்லி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.